அனைவருக்கும் வணக்கம். மேற்கண்ட பாடங்களின் தொடர்ச்சி. அக்பர் டேஷ் எனும் புதிய தலைநகரம் அவர்களுடைய தலைநகரமாக தில திளங்கியது. எந்த பகுதி வந்து புதிய தலைநகரமாக இந்த சித்தூர் பகுதி மக்களுக்கு திகழ்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதயபுரி அப்படின்ற பகுதி வந்து இந்த சித்தூரை விட்டு போயிடுறாங்களே உதயசிங் என்னும் மன்னர், அவங்க ஆரவல்லி மலைத்தொடர்கிட்ட இருக்கும்போது புதிய தலைநகரமாக உதயபுரி என்ற பகுதி இருந்தது. பிற்காலத்தில் ராஜபுத்திர தலைவர்களின் வீரத்தை போற்றும் வகையில் அதிபால் என்று பெயர் பெற்ற டேஷ் கோட்டை வாயிலில் ஜெய்மால் பட்டா ஆகியோரின் சிலைகளை அக்பர் நிறுவினார். எந்த கோட்டையில் நிறுவினார் பார்த்தீங்கன்னா ஆக்ரா கோட்டையில். இந்த தீரத்துடன் போரிட்ட இந்த ஜெய்மால் மற்றும் பட்டா அவர்களுடைய அந்த சிலையை வந்து ஆக்ரா கோட்டையில் நிறுவுகிறார். ராஜபுத்திரர்களின் சிலையை யார்? அக்பர். டேஷாம் ஆண்டின் ராந்தம்பூர் முற்றுகையை அக்பர் தொடர்ந்தார். எந்த ஆண்டுனா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ராந்தம்பூரை முற்றுகையிட்டார். டேஷ் மன்னரிடமிருந்து மானிய உரிமையை பெற்ற புந்தியின் ராம் சுஜானின் தலைமையில் இருந்த ஹரா படையொன்று அக்கோட்டையை காத்து வந்தது. இந்த ராந்தம்பூர் இந்த பகுதி கோட்டையை காத்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேவார். மேவார் நாட்டு படை ஒன்று இந்த ராந்தம்பூர் கோட்டையை காத்து வந்தது. இப்போ என்ன பண்ணுறாரு அக்பர் வந்து படையெடுத்து வரும்போது ஒரு மாத காலத்திற்குள் ரால் சுவாவுக்கு அந்த படைத்தளபதி ராவ் சுவா சுகானுக்கு என்ன பண்ணுறாரு, கையூட்டு அளித்து அக்பர் வந்து படையெடுத்து பணிய வைத்தார். இதனால் என்னாச்சு, ஆம்பரின் அரசருடைய இடையீட்டினால் அவ்விடத்திலே உடன்படிக்கை உருவாகியது. அது இந்துக்களின் உணர்ச்சியை நன்கு எடுத்து காட்டுகிறது. அதனால் என்ன பண்ணுறாரு, இந்த ராந்தம்பூரோட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கொண்டார். ஒப்பந்தம் போட்டு நல்லபடியாக அது முடிஞ்சிச்சு. அக்பருக்கு எதிராக ஓர் ராஜபுத்திர தலைவர் வாழ்ந்து வந்தார். ஆரவல்லி காடுகளில் உதயசிங் பாதுகாப்புடன் வாழ்ந்து வந்தார். அவருக்கு பிறகு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டில் அவரது புகழ்பெற்ற மைந்தரான டேஷ் தலைவரானார். யார்? ராணா சங்காவுக்கு அப்புறம் ராணா உதய் சிங், அவர் திறமையற்றவர். அவருக்கு அப்புறம் யார்? அவருடைய புள்ள ராணா பிரதாப் சிங் வலிமையான ராஜபுத்திர தலைவராக ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டில் வருகிறார். முகலாயர் கையிலே இருந்தது. டேஷாம் ஆண்டில் ஆல்டிகாட் கணவாயில் பேரரச படைகள் ராணா பிரதாப் சிங்கை தோற்கடித்தன. இந்த ஆல்டிகாட்டி போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் பதினெட்டாம் தேதி இந்த ஆல்டிகாட் போர் நடைபெறுகிறது. இதில் ராணா பிரதாப் சிங்கை அக்பர் வீழ்த்தினார். ராஜபுத்திர கொடி, வெண்கொற்ற கொடை ஆகியவற்றின் கீழ் பிரதாப்பிற்கு பதிலாக அமர்ந்து போரிட்ட ஜாலா தலைவர் டேஷ் உயிரை காத்தார். இந்த ஜாலா என்ப தலைவர் வந்து யாருன்னா ராணா பிரதாப் சிங் உயிரை காத்தார்.
டேஷாம் ஆண்டில் இறந்தபோது, ராணா பிரதாப் சிங் இறந்தபோது சித்தூர் ராணாவின் அதிகாரத்தை முற்றிலுமாக அழை அழித்து விடுவதற்கான வாய்ப்பு அக்பருக்கு கிடைத்தது. எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழில் இந்த ராணா பிரதாப் சிங் இறக்குற வரைக்கும் அக்பருக்கு சிங்கம் சொப்பனமாக ராணா பிரதாப் சிங் திகழ்ந்தார். அக்பரது கவனம் பிற பகுதிகளில் தீவிரமாக சென்றிருந்தது. இளைஞரான ராணா அமர் சிங்கிற்கு எதிராக போர் தொடக்க இளவரசர் டேஷை அக்பர் அனுப்பினார். இளவரசர் யார்? சலீம். இப்போ வந்து இப்போ காலங்காலமாக வந்து இவங்க வந்து போரிட்டிருக்கிறாங்க. பாபர் ஆட்சி செய்த போது யார்? ராணா சங்கா. அக்பர் ஆட்சி செய்த போது ராணா உதய் சிங். உதய் சிங் அவர் திறமையற்றவர். அவருடைய பையன் பிரதாப் சிங், அவருடைய போட்டி நடைபெறுகிறது. அதுக்கப்புறமும் யார் கூட? ராணா அமர் சிங் என்பவர் வருகிறார். அவர் வந்து யார் கூட போடுறாருன்னா சா அவுரங்க சாரி ஜஹாங்கீரோட சண்டை போடுறார் அமர் சிங். அக்பரின் ஆட்சி முடியும் வரை ராணா அமர் சிங் வந்து சுதந்திர அரசராக இது பண்ணுறாரு, வாழ்ந்திருக்கிறாரு. ஆக்ராவிற்கு அருகில் இருந்த சிக்ரி என்னும் இடத்திற்கு சென்று வந்தார். அங்கே வாழ்ந்து வந்த புனிதரான ஜெய்க் சலீமின் விடுதிக்கு சென்றலானார். பேரரசின் பிரார்த்தனைகளை பயனளிக்கும் என்று அவருக்கு மகன் பிறப்பான் என்றும் ஷேக் சலீம் உறுதியளித்தார். அவரது வாக்கு டேஷாம் ஆண்டு பலித்தது. அக்பருக்கு மூத்த மகன் பிறந்தான். என்னன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஷேக்கின் பெயராலேயே அவ் இளவரசனுக்கு சலீம் என்று பெயர் சூட்டப்பெற்றது. அடுத்த ஆண்டிலே அங்கே டேஷ் என்னும் மற்றொரு மகன் பிறந்தான். யாருன்னு பார்த்தீங்கன்னா முராத். ஃபஸ்ட்டு மகன் பேர் சலீம், ரெண்டாவது மகன் பேர் முராத். சிக்ரியில் நேர்மையான, அதாவது பதேப்பூர் சிக்ரியில் நேர்த்தியான நகரம் ஒன்றை நிர்மாணிப்பது என்று பேரரசர் முடிவு செய்தார் அக்பர். அந்நகரத்திற்கு பதேப்பூர் சிக்ரி என்று பெயரிட்டார். அதனை கட்டி முடிக்க டேஷ் ஆண்டுகள் பிடித்தன. எத்தனை ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா பதினான்கு ஆண்டுகள். ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சாம் ஆண்டு தொடங்கி எதுவரை பதேப்பூர் சிக்ரி அக்பரது தலைநகரமாக விளங்குகிறது? அக்பர் இறக்குற வரைக்கும் தான் பதேப்பூர் சிக்ரி அவருடைய தலைநகரமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஜஹாங்கீர் ஷாஜகான் காலத்தில் ஆக்ரா தான் முக்கிய மையமாக காணப்பட்டது. அக்பர் விட்டு சென்ற நிலையிலே இன்றும் இருந்து வருகிறது. மசூதியின் மிகப்பெரிய வாயிலான டேஷ் அந்நகரின் மிக சிறந்த கட்டடமாகும். எங்கள் பதேப்பூர் சிக்ரியில் புலந்தர் வாசா மிகப்பெரிய கட்டிடம். குஜராத்தின் மீது படையெடுத்தல், அதை பற்றி ஆராய்க.
ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தலைநகரமான அகமதாபாத்தை குஜராத் மாவட்டத்தின் மன்னராக இருந்த முஷாபர் ஷாவை சிறையில் அடைத்தார். சரி. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டில் சூரத்தை கைப்பற்றியதோடு குஜராத்தையும் தம் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்தார். அக்பர் காம்பேக்கு சென்றார். அங்கு முதல் முறையாக கடலை கண்டு அதில் சிறிது தூரம் சென்று வந்தார். அந்த அந்த நேரத்தில் தான் வந்து போர்ச்சுகீசியர்களையும் சந்தித்ததாக ஒரு தகவல்கள் காணப்படுகின்றன. அப்போது குஜராத் பகுதி படையெடுப்பு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணாம் ஆண்டு. இப்ராஹிம் ஹுசைன் மிர்சாவின் புரட்சி கழகத்தை பற்றி மீர்சாவின் தலைநகரமான சூரத்தை நோக்கி முன்னேறி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு டேஷ் என்னும் இடத்தில் நடந்த கடுமையான போரில் அக்பர் வெற்றி பெற்றார். எதுன்னா சார்னல் என்ற இடத்துல வெற்றி பெற்றார். யார்? அக்பர். சார்னல். இப்ராஹிம் ஹுசேன் மிர்சாவின் புரட்சி கழகத்தை பற்றி மிர்சாவின் தலைநகரமான சூரத்தை நோக்கி முன்னேறி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு டேஷ் என்னும் இடத்தில் நடந்த கடுமையான போரில் வெற்றி பெற்று சூரத்தை கைப்பற்றார். அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார்னல் என்ற இடத்துல நடந்த போரில் வெற்றி பெற்று அக்பர் அந்த குஜராத் சூரத் பகுதியை கைப்பற்றினார். கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு சூரத்தை முற்றுகையிட்டார். அங்கேதான் அவர் ஐரோப்பியரை முதல் முதலில் சந்தித்தார். சரியானது. சூரத்தை பாதுகாக்கும் சமாதான பேச்சுக்களை தொடர்ந்தார். அதன் விளைவாக பேரரசுக்கும் கோவாலி கோவாவில் இருந்த போர்ச்சுகீசிய அகர அரச பகர ஆளுநருக்கும் முறையான உடன்படிக்கை ஏற்பட்டது. போர்ச்சுகீசியருக்கும் அரை அக்பருக்கும் இடையே உடன்படிக்கை ஏற்பட்டது. முக்கியமாக மெக்காவிற்கு யாத்திரைகள் செல்வது எளிதாயிற்று. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டில் சூரத் சரணடைந்ததும் போர் நின்றது. அந்த சூரத் யாரை எதிர்த்து போரிட்டா அக்பர் அப்படின்ட்டு போன கேள்வியில் கேட்டிருப்போம், பார்த்துக்கோங்க. முக்கியமான கேள்வி. முகமது ஹுசைன் மிர்சா, அதாவது சூரத் பகுதியில் இருந்தவர், தலைமையில் குஜராத்தில் புதிய கழகம் ஒன்று தோன்றியது. அக்பர் திடீரென்று குஜராத்திற்கு வந்தது பகைவரை வியப்பில் ஆழ்த்தி தடுமாறச் செய்தது. பேரரசருக்காக கானி அசாம் ஆண்டு வந்த அகமதாபாத்தை அவர்கள் கண்காணித்து வந்தனர். அப்போது செப்டம்பர் மாதம் இரண்டாம் நாளன்று எதிர்பாராத நிலையில் அவர்கள் மீது அக்பர் திடீரென பாய்ந்தார். புரட்சி கழகம் செய்பவர்கள் படுதோல்வி அடைந்தனர். அவர்களது தலைவரும் சிறைப்பட்டார். ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி அக்பர் தலைநகருக்கு திரும்பிவிட்டார். இப்படையெடுப்பு முழுவதற்கும் டேஷ் நாட்களே பிடித்தன. இது வரலாற்றில் வெகு விரைவில் நடந்தேறிய படையெடுப்பாகும். எத்தனை நாள்னா நாற்பத்தி மூணு நாள்லேயே இந்த படையெடுப்பு முடிகிறது. அக்பரோட இதில் மிக முக்கியமான படையெடுப்பு நாற்பத்தி மூணு நாள் குஜராத் படையெடுப்பு.
பொறுத்துக. மேவாரின் தலைநகரமான சித்தூர் யார்? அலாவுதீன் கில்ஜி. ராணா சங்கிராம் சிங் பாபர். ராஜா மால்தேவ் ஷெர்ஷா. இது ஃபுல்லாக கரெக்டாக பொருத்தப்பட்டுள்ளது. ராணா சங்கிராம் சிங் பாபருடைய கான்வா போரில் படையெடுத்த ராணா சங்கிராம் சிங் மறைந்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. பாபர் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதில் மறைந்து விடுகிறார். டேஷாம் ஆண்டிலிருந்து பிகானீரிலிருந்தும் ஜெய்சால்மரிலிருந்தும் மேலும் இரண்டு ராஜபுத்திர மங்கையர்களை மணந்து கொண்டார் அக்பர். இங்ஙனம் ராஜபுத்திர காப்பு கட்டுப்பாட்டுணர்வுடன் மேலும் நெருக்கமான தொடர்பு கொண்டார். யார்? பிகானீரிலிருந்தும் ஜெய்சால்மரிலிருந்தும் ரெண்டு ராஜபுத்திரர்களை ராஜபுத்திர மங்கையர்களை மணந்து கொண்ட ஆண்டு அக்பர் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபதாம் ஆண்டு. அக்பரின் இளைய சகோதரரான டேஷ் இறந்ததும் ராஜபுத்திர அரசர் ஒருவர் காபூலின் அரச பகர ஆளுநராக நியமிக்கப்பட்டார். யார்? ஹக்கீம் மிர்சா. அவர் இறந்ததுக்கு அப்புறம் காபூலின் ஆளுநராக ராஜபுத்திரர் ஒருவரை நியமிக்கிறார். யார்? அக்பர். அக்பரின் சமூக சீர்திருத்தங்களை ஆராய்க. பெண் குழந்தைகளை கொல்வதை தடை செய்தார். சரியானது. இசைவில்லாத மணம் சட்டப்படியான திருமணம் ஆகாது என்று விதித்தார். விலங்குகளை பலியிடுதல் ஆகியவற்றை கண்டித்தார். கைம்பெண் மறுமணத்தை சட்டமுறையானதாக்கினார். சதியை உடன்கட்டை ஏறுவதில் அறவே ஒழிப்பதில் வெற்றி பெறவில்லை எனினாலும் உடன்கட்டை ஏறுதல் தன்னிச்சையாக நிகழ வேண்டும் என்று ஆணையிட்டார். அடுத்தது, விதவைகளின் விருப்பத்திற்கு விரோதமாக அவர்களின் வற்புறுத்தி தீக்குளிப்பதை தடுப்பதற்காக அவரே நேரில் வந்து தலையிட்டு தடுத்தார் என்று கூறப்படுகிறது. இவை மேற்கூறிய காரணங்கள் அனைத்தும் அக்பரின் சமூக சீர்திருத்தமாகும்.